எங்க எந்திரிங்க, மணி 9 ஆகுது, இன்னும் தூங்கிக்கிட்டு, அதுவும் முகத்தோட போத்திக்கிட்டு. இப்ப பார்த்து கடைக்கு வேற போக வேண்டியிருக்கு, நானு ஆபீஸுக்கும் நேரம் ஆயிடுச்சு. இந்த குக்கரை 3 சவுண்டு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை அணைச்சிருங்க. கடுகு ஜீரகம் வேற தீந்து போச்சா, ஓடி போய் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று தன் கணவனை எழுப்பி 1க்கு 2 முறை சொல்லிவிட்டு தெருக்கோடியில் இருக்கும் பலசரக்கு கடைக்கு ஓடினாள் லக்ஷ்மி. லக்ஷ்மியின் கணவன் சேகர் போர்வைக்குள் இருந்து தலையை மட்டும் வெளியே எட்டி பார்த்து என்ன என்பது போல லேசாக கண் விழித்து அவளை பார்த்துவிட்டு சரி என்பதற்கு ஈடாக பெருவிரலை மட்டும் உயர்த்தி காண்பித்துவிட்டு திரும்பவும் உறக்கத்தில் ஆழ்ந்தான். லக்ஷ்மிக்கும் சேகருக்கும் திருமணம் ஆகும்போது அவன் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் சூப்பர்வைசராக இருந்தான். இருந்ததாக சொல்லிக் கொண்டார்கள். திருமணமாகி சில நாட்களுக்குள்ளேயே ஏதோ யூனியனுக்குள் தகராறு ஆகி அவன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டான். அவனோடு வேலை பார்த்தவர்களும் அவன் தைரியமாக சக தொழிலாளர்களுக்காக போராடியதை பாராட்டி வீட்டிற்கு வந்து சால்வையெல்லாம் போர்த்திவிட்டு சென்றனர். அன்று தன் கணவன் தைரியசாலி போலும் என்றெல்லாம் லக்ஷ்மியும் கொஞ்சம் பெருமை கொள்ளவே செய்தாள். அவன் சஸ்பெண்ட் ஆனாலும் தான் வேலை செய்கிறோம், அதனால் கடன் உடன் என எதுவும் இல்லாமலே காலத்தை தள்ளலாம், 3 மாதம் தானே என பல்லை கடித்து கொண்டு அவள் மட்டும் வேலைக்கு சென்று கொண்டிருந்தாள். அவளும் பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய ஜவுளி கடையில் டெய்லராக வேலை செய்தாள். வேலை கடுமையாக இருக்கும், ஆனாலும் சம்பளம் சரியாக கொடுப்பார்கள். ஜவுளிக்கடையில் தொடர் ஆர்டர்கள் வந்து கொண்டிருந்ததாலும் அவளுக்கு பிறவியிலேயே எதை செய்தாலும் நேர்த்தியாக செய்யும் திறன் இருந்ததால் அவள் பார்த்த வேலைக்கு உத்தரவாதமும் இருந்தது. 1 மாதமானது, 2 மாதமானது, 3வது மாதமும் முடிந்தவுடன் சேகர் வேலைக்கு திரும்புவான் என எதிர்பார்த்து அவனுக்கு புது ஷர்ட், சூட்டை தாங்கக்கூடிய ஹாட் பேக் டிஃபன் பாக்ஸ் என்றெல்லாம் தயாராக வாங்கி வைத்து எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு அனுப்ப தயாரானாள். புது சட்டையெல்லாம் போட்டுக்கொண்டு மாப்பிள்ளை போல அலுவலகத்துக்கு 3 மாதம் கழித்து போன சேகருக்கு பெருத்த ஏமாற்றமானது. இவன் இப்படி மறுபடி மறுபடி இதே போல ஏதாவது ஏழையை ஏன் இழுத்துட்டு வரமாட்டான் என எவனோ போட்டுக் கொடுக்க அந்த கம்பெனியின் நிர்வாகம் அவனை சேர்த்து கொள்ள மறுத்தது. அவனும் எத்தனையோ கேட்டு கடிதம் எழுதி இனி இது போல நடக்காது என்றெல்லாம் கூட மன்னிப்பு கேட்ட லெட்டரையெல்லாம் கூட கொடுத்தும் கூட அவனை யாரும் அங்கே மதிக்கவில்லை. மிச்சம் மீதி இருந்த சம்பளத்தை கூட 6 மாதம் கழித்தே கொடுக்கப்படும் என்கிற லெட்டரை வாங்கி கொண்டு வீடு வந்து சேர்ந்தான்.
ஆனாலும் அவன் அதை பற்றி மிகவும் கஷ்டப்படவில்லை, மனம் வருந்தவில்லை. போதாததற்கு நண்பர் கூட்டம் வேறு. உனக்கு என்னடா ஒரே சம்பளம் தானே கஷ்டப்படணும், உனக்கு தான் ரெட்ட சம்பளமாச்சே, லக்ஷ்மி தான் வேலை பார்க்கறாள்ல, குடும்பத்தை ஓட்ட இப்போதைக்கு ஒரு தொந்தரவும் இல்லை உனக்கு, மெதுவா வேற வேலை தேடு என ஆறுதல் சொல்வது போல அவர்களின் பொறாமையையும் அவன் மீது தெளித்து அனுப்பிவிட்டனர். வீட்டிற்கு வந்த சேகருக்கு சில நாட்கள் வெறுமையாக இருந்தாலும் வேளா வேளைக்கு சாப்பாடு, ஜாலியாக டிவி பார்ப்பது, மதிய வேளையில் ஒரு நீண்ட உறக்கம் என அனைத்தும் ஒரு சேர கிடைத்ததால் போக போக அந்த வெறுமை அளித்த தனிமையையே அனுபவிக்கத் தொடங்கிவிட்டான். லக்ஷ்மியும் அவன் மீது இருந்த ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் ஏதும் சொல்லாது பொறுமையாகவே இருந்தாள். இந்த கட்டத்தில்தான் அவனை எழுப்பி குக்கரை 3 சவுண்ட் வந்ததும் அணைக்கச் சொல்லிவிட்டு கடைக்கு போனாள். அங்கே அவளுடைய ஒன்றுவிட்ட அத்தையை சந்தித்ததால் ஏதோ பேச ஆரம்பிக்க குக்கரை மறந்து 10 நிமிடம் கழித்தே வீட்டுக்குள் நுழைந்தாள். நுழையும் போதே தீந்த வாடை அவளை வரவேற்றது. குக்கர் சத்தமிட்டு சத்தமிட்டு ஓய்ந்து தீந்து அடுப்பு மட்டும் எரிந்து கொண்டு அவளை பார்த்து அழாத குறையாக கரிந்த கட்டையாக இருந்தது. திரும்பி பார்த்தால் சேகர் இன்னும் படுக்கையை விட்டு எந்திரிக்காமல் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். உடனே ஒரு கட்டையை தூக்கி ஓங்கி அவனை அடிக்க ஒரே போடு போட வேண்டும் போல முதன்முறையாக மூர்க்கமாக அவளுக்கு தோன்றியது. தீந்த குக்கரை ஊற போட்டுவிட்டு வேறு ஒரு குக்கரில் மறுபடியும் சாதம் வைத்து மற்ற சமையலையும் முறையாக செய்து முடித்தாள். மனதுக்குள் எப்படி இப்படி ஒரு கவலையும் இல்லாத உறங்க முடியும் எனவும் அவளுக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது. இவனை பத்தியா 3 மாசத்துக்கு முன்னாடி நாம பெருமை பண்ணி பீத்திக்கிட்டோம் என அவளே வெட்கப்படவும் செய்தாள். தன் ஜவுளிக்கடையிலேயே அவனுக்கு ஏதாவது ஒரு வேலையை வாங்கி கொடுக்கலாம் என தன் மேலாளரிடம் பேசினாள். அவள் கூட கூட வேலை செய்பவர்களோ, பார்த்து லட்சுமி மேடம், கணவனையே நீ வேலை செய்யற இடத்துல சேர்க்கறதெல்லாம் அவ்வளவா நல்ல யோசனையாவே படல, அது உனக்கே சில சமயம் பாதகமா முடியலாம் என எச்சரித்தனர். அந்த எச்சரிப்பை எல்லாம் மீறி ஆண்கள் துணி எடுத்து போடும் செக்ஷனில் அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்தாள். இவ்வளவு நாள் வீட்டில் தின்று கழித்த கொழுப்பில் அங்கேயும் அவன் ஏதோ பிரச்சனை செய்ய மேலாளர் அவளிடம், என்னம்மா உங்க ஹஸ்பண்டுக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் நம்ம பிசினஸ் என்னன்னே புரிய மாட்டேங்குதே, அவனுக்கு கொஞ்சம் நாக்கு போக்கா இருக்கவும் தெரிய மாட்டேங்குது. பழைய ஆபீஸ்ல வேலை பார்த்த மேனேஜர் பத்தியெல்லாம் அந்த மாதிரி புத்தியெல்லாம் இங்க கொண்டு வந்து காட்டக்கூடாது. இப்பதானே புரியுது அவனை ஏன் அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனிலிருந்து தூக்கிட்டாங்கன்னு.
அவன் தின்னு தின்னு தூங்கத்தான் லாயக்கு போல. இந்த மாசம் சம்பளம் வாங்கிக்கிட்டு நின்னுட சொல்லிடு என சிறிது காட்டமாகவே சொல்லிவிட்டார். லக்ஷ்மிக்கு அளவு கடந்த அவமானமாகி போய்விட்டது. வீட்டுக்கு வந்ததும் அவனிடம் சிடு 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 எனவே இருந்தாள். இப்போதெல்லாம் அவனுக்கு அன்பொழுக எல்லாம் அவள் சமைப்பதும் இல்லை, பணிவிடையும் செய்வதில்லை. இப்படியே தூங்கி தூங்கியே காலத்தை கழித்து கொண்டிருந்தான் சேகர். பெரிதாக யாரும் நண்பர்களும் கிடையாது. அவனிடம் ஒரே ஒரு நல்ல பழக்கம் என்னவெனில், குடி, சிகரெட், சீட்டாட்டம் என எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதிருந்தான். அதனால் குடும்பத்தை ஓட்டுவதில் அவ்வளவாக லக்ஷ்மிக்கு சிரமம் இருப்பதில்லை. அவன் அடிப்படை தேவைகள் சாப்பாடு தவிர வேறு ஒன்றிலும் பெரிதாக செலவில்லை என்பதால் குடும்பம் நிதானத்தோடு ஓடிக்கொண்டிருந்தது. அவர்களுக்கு குழந்தையும் இல்லை. ஆனால் அவளுக்கு அதை பற்றி கவலையும் இருப்பதில்லை. இவன் இப்படி சோம்பேறியா இருக்கிற லட்சணத்துல அது வேற ஒரு குறையா என்றே அவள் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. இப்படி இருக்கும் கட்டத்தில்தான் அவளிடம் ரெகுலராக பிளவுஸ் தைக்கும் சௌந்தர்யா என்ற ஒரு பணக்கார மேடம் லக்ஷ்மியை பற்றி கொஞ்சம் பர்சனலாகவும் தெரிந்து வைத்திருந்தாள். எப்படி லக்ஷ்மி இப்படி கவலையை வெளிக்காட்டிக்காம இருக்கிற, எப்படிதான் இப்படி ஒரு சோம்பேறி புருஷனை சமாளிக்கிறியோ, அதே சமயம் இங்க வர கஸ்டமர்ஸ் கிட்டலாம் அப்படி சிரிச்சு சிரிச்சு முகத்தோட வேற கவனிச்சு அனுப்புற, நம்பவே முடியலம்மா என கூட சொல்லி ஆதங்கப்படுவாள், பரிதாபப்படுவாள். லக்ஷ்மியும் தன் விதியை நொந்து கொண்டே அதே சமயம் சிரித்த முகமாகவே அந்த மேடத்தை வழி அனுப்பி விடுவாள். சில வாரங்கள் கழித்து சௌந்தர்யா மேடம் 2 பிளவுஸ்களை தைக்க அவளை தேடி வரும்போது கூடவே இன்னொரு மேடத்தையும் கூட்டி வந்திருந்தாள். லக்ஷ்மி, இவங்க பேரு பிரதிபா. இவங்க ஒரு சமூக ஆர்வலர் நிறுவனம் ஒண்ணுத்துல வேலை செய்யறாங்க. விஷயம் என்னன்னா, இவங்க நிறுவனத்துல புதுசா ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க. அதுல வித்தியாசமான ஆளுங்களை எல்லாம் தேர்ந்தெடுக்க போறாங்களாம். அதுக்கு நீ தான் உதவி செய்யணும். அதனாலதான் உன்னை தேடி இங்க வந்திருக்காங்க என சொன்னவுடன் லக்ஷ்மி தன்னைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள் என நினைத்து, எனக்கு இந்த தையல் வேலையே சரியா இருக்குமா, இதை விட்டுட்டு எங்கேயாவது போய் இருக்கிற பொழப்பையும் கெடுத்துக்க நான் இஷ்டப்படல, கெடுத்துக்கவும் போறதில்லம்மா, சாரிம்மா, தப்பா நினைக்காதீங்க என்று அவசரமாக சொல்லிவிட்டு தன் தையலில் ஆழ்ந்தாள். உடனே கூட வந்த பிரதிபா மேடம் வியப்பாக பார்க்க, சௌந்தர்யா, இல்ல லக்ஷ்மி, இது ஒன்ன பத்தி இல்ல, உன் புருஷன் சேகரை பத்தி என்றதும் தான் தாமதம். ஐயையோ, அவரையா, அந்த சோம்பேறிக்கா வேலை வேண்டாம்மா, ஒரு தடவை நான் இங்க கொண்டு வந்து சேர்த்து பட்ட அவமானமே போதும்மா, புருஷங்கிற பெயர்ல அவன் பாட்டுக்கு வீட்டுல கிடக்கட்டும்னு விட்டு வச்சிருக்கேம்மா.
கடவுள் புண்ணியத்துல ஏதோ குடி சிகரெட்டுன்னு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம இருக்கிறான். அதுவே போதும்மா. இருக்கிறத வச்சு சிறப்பா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன் என்றும் நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதாம்மா என தன்னை நொந்து கொண்டே பொரிந்து தள்ளிவிட்டாள். இதை கேட்ட பிரதிபா சிரித்து கொண்டே அவளை இடைமறித்து, லக்ஷ்மிமா, நாங்க அவனை போல இருக்கிறவங்கள தான் தேடிக்கிட்டே இருக்கோம். எங்க சமூக ஆர்வலர் நிறுவனம் நடத்த போற ஒரு ப்ராஜெக்ட்ல வேலையும் ஒரு வேலையும் செய்யாம சும்மா இருக்கிறவங்க, அதோட குடி சிகரெட் போல வேற எந்த கெட்ட பழக்கம் இல்லாதவங்க, இந்த சின்ன வயசுல ரொம்ப சம்பாதிக்கணும்னு அலைஞ்சுக்கிட்டு பேராசையோட திரியாதவங்க, முக்கியமா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாதவங்க, இது போல உள்ள ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணி 2 வருஷத்துக்கு அவங்கள அப்சர்வ் செஞ்சு சில பல டெஸ்ட்டு அப்புறம் சர்வே இதெல்லாம் செய்யலாம்னு இருக்கும். அதுக்கு மாசம் மாசம் ஒரு அமௌண்ட்டு இப்படிப்பட்டவங்களை ரிசர்ச் சப்ஜெக்டுன்னு கேட்டகரைஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க போறோம். இதை பத்தி நேத்து லேடிஸ் கிளப்ல சௌந்தர்யா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அப்படிப்பட்டவங்களை தேடுறது அவ்வளவு கஷ்டமா இருக்குமா இந்த காலத்துல? எல்லாம் பணம் பொருள் தானே தேடிக்கிட்டு கொஞ்சம் கூட அமைதின்னா என்னன்னே தெரியாம ஓடிக்கிட்டே இருக்காங்க. அதோட குடி சிகரெட்டு ரம்மி அப்படி இப்படின்னு கெட்ட பழக்கத்துக்கு வேற அடிமையாகி கிடக்குறாங்க. அதனால என்னோட நிறுவனத்துல இருக்கிற சமூக ஆர்வலர்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி 10ல இருந்து ஒரு 15 பேரை தேத்துறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம்மா. மேடம் நேத்து கிளப்ல உன் கணவனை பத்தி சொன்ன உடனேயே உன் கணவன் இதுக்கு சரிப்பட்டு வருவான்னு ரொம்ப தோணுச்சு. அதான் உன்னை உடனே பார்க்க வந்தோம். அவனுக்கு பெரிய வேலையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவன் பாட்டுக்கு இப்போ இருக்கா மாதிரியே இருக்கட்டும். 2 வாரத்துக்கு ஒரு தடவை அவனுக்கு சில பல டெஸ்ட் எல்லாம் செய்வாங்க. அப்புறம் ஒரு சமூக ஆர்வலர் வந்து அவர்கிட்ட ஒரு சர்வே ரெகுலரா எடுப்பாங்க. கடைசியில ப்ராஜெக்ட் முடியும் போது கூட ஒரு லம்பா ஒரு அமௌண்ட்டும் தருவாங்க. ஈஸியா தான் இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய இந்த வயசுக்காரங்க, பெருசா பேராசை எதுவும் இல்லாம இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம இருக்கிறவங்களோட மூளை எப்படி வேலை செய்யுது, அவங்க உடல்நிலையெல்லாம் எப்படி இருக்கும்னு ஆராய்ச்சி செய்யறதுக்கு தான் அவன் ரொம்ப பயன்பட போறான். என்ன, அவன் எதுக்கும் அடிமையாகாதவன்னு தெரிஞ்சிக்க ஒரு சில டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு மட்டும் அவன் நல்லா ஒத்துழைக்கணும் என பிரதிபா சொல்ல சொல்ல லக்ஷ்மியின் மனம் சட்டென இறங்கியது. இப்படி கூடவா ஒருத்தனுக்கு அதிர்ஷ்டம் வரும் என அவளுக்கு ஆச்சரியமானது.
தன்னையே அவளுக்கு நம்ப முடியவில்லை. ஒரு முறை கிள்ளி பார்த்து கொண்டாள். எப்படியெல்லாம் அவனை திட்டினோம், அடிக்கும் வரை போனோமே என்று கூட அவளுக்கு வெட்கமானது. பிறகு வீட்டில் போய் அவனிடம் சொல்லவும் அவன் அதற்கும் பெரிதாக அலட்டிக்காமல் சரி வர சொல்லு என்றான். அவர்கள் கேட்டது போலவே அவன் அந்த ஆராய்ச்சிக்கு நன்றாக ஒத்துழைத்தான். நன்றாக தூங்கினான். மாதா மாதம் அவன் தூங்குவதற்கும் சும்மா இருப்பதற்குமே பணம் பேங்கில் சேர்ந்து கொண்டே இருந்தது. லக்ஷ்மிக்கு அவன் மீது இப்போதெல்லாம் கோபம் வருவதில்லை. அவனை அமைதியாக வைத்துக் கொள்வதில் மிகவும் முனைப்பாக இருந்தாள். அவளின் ஸ்ட்ரெஸ், கஷ்டங்கள், பேராசைகள், அதை வாங்கணும் இதை வாங்கணும் என்கிற அலைபாயும் எண்ணங்கள் எதுவுமே அவனிடம் இல்லாததைக் கண்டு பொறாமையும் கொண்டாள். 2 வருட அந்த ப்ராஜெக்ட் முடிந்தவுடன் தொடர்ச்சியாக ஏதேதோ ஆராய்ச்சிகள் என அந்த நிறுவனமே அவனை அதற்கெனவே எடுத்துக்கொள்ள சேகர் சௌகரியமாக சௌந்தர்யா மேடத்தின் தயவால் தூங்கி தூங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். லக்ஷ்மியும் தனக்கு அமைந்த இந்த நல்வாழ்வை நினைத்து இப்போது தன் கணவனின் நிலையை பற்றி கவலை கொள்வதையும் நிறுத்திவிட்டாள். யாராக இருந்தாலும் அவரவர் போக்கிற்கே விட்டால் கூட அது நன்மையே தரலாம். அதிர்ஷ்ட தேவதை யாருக்கு எந்த ரூபத்தில் வரும் எனவும் தெரியாது இந்த உலகத்தில்.